வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ஜாதக அலங்காரம் அப்படிங்கிறது ஒரு பழம் பெரும் நூல். நான் எல்லாத்துட்டுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு யூடியூப்பில் நிறைய வந்துட்டுருக்கு. ஒருத்தர் என்ன சொல்லுவார்னா பாசிட்டிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா நெகட்டிவாக சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா உள்ளதை சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. ஒருத்தர் என்ன சொல்கிறார், நான் படிக்கவே இல்லை படிக்கவே இல்லை ஆண்டவனாக கொடுத்துருக்காரு, படிக்காமல் எப்படி இதெல்லாம் வரும். ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, அவர் மீட்டிங்கில் பேசுவார், எல்லாரும் அவரை கேட்கணும். ஆனால் அவர் பேசி முடிச்சோன்னா புறப்பட்டு போயிடுவார், மற்றவங்க கேட்கக்கூடாது. ஏன்னா மற்றவங்களை கேட்டால் அவர் பார்க்குற சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ண முடியாமல் போகும் அப்படிங்கிறாங்க. கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்கிற மாதிரி, நீங்கள் என்ன கேட்டாலும் அடிப்படையாக விஷயங்களை கற்றுக்கணும். கற்றுக்கொண்டு பழம்பெரும் நூல்களை படிக்கணும். பழம்பெரும் நூல்கள், ஜாதக அலங்காரம், ஜாதக சிந்தாமணி, இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது. அது என்ன சொல்லுது அப்படின்னா பாருங்க, வில் போன்ற வளைந்த புருவமும் சேல் கண்டைகளை பலிக்கும் கண்களுடைய பெண்ணே, ஜனன காலங்களில் சுப கிரகங்களான சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இவங்கெல்லாம் சுபகிரகங்கள். நீச வீடுகள் சக்தியை இழந்து நிற்பார்களேயானால், தன்னுடைய சத்ரு கோட்களுடன் சத்ரு வீட்டிலும் இருப்பார்களேயானால் அவர்களுடைய பலனை கேட்பாயாக. எப்படி ஒரு காவிய நடையில் சொல்கிறாங்க, தன்னுடைய இந்த மாதிரி பொசிஷனில் இருக்கிறவங்க தன்னுடைய இருப்பிடங்களை விட்டு அந்நிய இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா அவங்க கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இந்த மாதிரி சுற்றக்கூடிய சூழ்நிலைகள், அந்நிய தேசங்களுக்கு குடும்பத்தை விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும். விகல்பமாகிய கொடிய நாச பலனை செய்யும், சரீரத்தில் கொடிய நோய்களை உண்டாக்குமா, துர்மரணங்களும் சோகங்களும் கொடுக்கும். ஆகவே இந்த மாதிரி பிளானட்ஸு சக்தியை இழந்து சக்தியை இழந்து எதிரிகளுடைய வீட்டில் இருந்தால் இந்த மாதிரி நம்ம வந்து அதனுடைய ரிசல்ட்டை வந்து பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்லணும் அப்படின்னு இந்த பழம்பெரும் நூல்கள் வந்து சொல்லுது. குடும்ப அதிபதினா ரெண்டாம் வீடு, அதனுடைய லார்டு, அதனுடைய பாஸ். ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது ஜோதிட முறைப்படி கெட்ட இடங்களாகும். இந்த இடங்கள் இருந்தால் அவர் பிறந்த வீடு வந்து பாழாக போயிருமா. இதெல்லாம் நீங்கள் ஆய்வு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய நீங்கள் ஜோதிடராக இருந்தாலும் ஆர்வலராக இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் பாருங்கள், அந்த குடும்பமே விருத்தி ஆகாது.
பெரிய மல்டி ஸ்டோரேடு பில்டிங்காக இருந்தால் கூட தீப்பற்றி எரியும் என்று உரைத்து இருக்கின்றபடியால் ரொம்ப வந்து சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. எந்த கிரகமாக இருந்தாலும் மூன்று கிரகங்கள் உச்சனாக ஜனித்தால் ஓடம், தோணி, தெப்பம் இவைகளை உடையவன். நான் ஏற்கனவே என்ன சொன்னேன்? ஓடம், தோணி, தெப்பம் அப்படின்னா பெரிய பெரிய கார்கள், பங்களாக்கள், மெர்சிடிஸ் பென்ஸ், போர்ஸ், லம்போகினி இந்த மாதிரி கார்லாம் இருப்பாங்க. அரசாட்சி புரிபவர் எம்எல்ஏ, எம்பி, மேயர், கவுன்சிலர் மற்றும் மூன்று கோள்கள் உச்சம் பெற்றால் அமைச்சர், அட்லீஸ்ட் வாரிய தலைவராவது அவர் இருப்பாருங்க. மூன்று கிரகங்கள் நீசமாச்சுன்னா ஒரு மேதாவிக்கு அடிமையாக வேலை செய்வார். ஒரு பிஏ மாதிரி இருப்பார், ஒரு எடுபடி வேலை பார்ப்பார், இல்லை ஒரு டிரைவராக இருப்பார். ஜனன காலங்களில் மூன்று கிரகங்கள் வந்து அஸ்தமனம் அடைந்திருந்தால் அந்த ஜாதகனுக்கு சில கெண்டாதி தோஷங்கள் உண்டு. சிறப்பு பெற்ற சந்திரனுக்கு இரண்டு பக்கங்களும் கெட்ட கோள்கள் இருக்க பிறந்தவன் கத்திரியோகம் என்றும் அந்த ஜாதகன் ஆவான், உடனே இறந்து போவான் என்றும் சொல்லணும் அப்படின்னு வந்து சந்திரனுக்கு ரெண்டு பக்கமும் கெட்ட பிளானட் இருந்ததுன்னா விரைவாகவே இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஜாதக அலங்காரம்ங்கிற புத்தகம் சொல்லுதுங்க. நன்றி, வணக்கம்.